தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கின்னு வித்தியாசமாக சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த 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 கிரேவி, இந்த மச சிக்கன் வந்து இந்த எலும்பெல்லாம் தனியாக வேக வச்சு மசாலா போட்டு இஞ்சி பூண்டில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த பொடிசாக அந்த சிக்கனை கட் பண்ணி இதுவும் இஞ்சி பூண்டில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு போட்டு மசாலா போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இதுக்கு அரிசி பாருங்கள், பாஸ்மதி அரிசிங்க வருங்க. ஒரு இந்த கப்பால் ஒரு ஒன்றேகால் கப்பு ஊற வச்சுருக்கோம். பாசுமதி அரிசி தண்ணியில் கழுவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கோம். தேவையான பொருள்களை பாருங்களேன். தயிர் எடுத்து வச்சுருக்கோம், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, மிளகுத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், பெருஞ்சீரக பவுட்ரு, ஜீரக பவுட்ரு. இதெல்லாம் சேர்த்தா தான் இது கொஞ்சம் நல்லா காரம் சாரமாக நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது வந்து இஞ்சி நிறையா இருக்கும், பூண்டு கம்மியாக சேர்த்துருப்பாங்க. அதனால வந்து தனியாக கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிட்டோம். பூண்டு சேர்த்தா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். பாருங்க, தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கிராம்பு மூணு, பட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, பூ இதெல்லாம் இது தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு இந்த இந்த தக்காளியை ஒரு மிக்சியில் போட்டுக்கிடுவோமே. பாருங்கள், தக்காளியை நைஸாக போட்டு எடுத்துக்கிட்டோம். தக்காளி வெங்காயமும் தக்காளியும் பூண்டும் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் தாளிக்க எடுத்து வச்சுருக்கோம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். எண்ணெய் போட்டுக்கிட்டோம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோம், அதிகமாக போடல. பாருங்கள், இதெல்லாம் அதில் போட்டுருவோம். போட்டு பாருங்கள், இது நல்லா சிவப்பு நிறமாக வந்துருச்சு. இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். இப்போ இவங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். ஏற்கனவே சிக்கன்லாம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஒரு டம்ளர், ஒன்றே கால் டம்ளர் அரிசி தான். அதனால வந்து இப்போ கம்மியாக சேர்க்கணும், பத்தலைன்னா பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கூடவே இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. ரொம்ப செவந்தால் கரைஞ்ச வடை வந்துடும். இப்போ இந்த தக்காளி விழுதில் சேர்த்துருவோம். அடுத்து நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயம் என்ன செய்கிறோம், மசாலையெல்லாம் அதில் சேர்த்துருவோம். இந்த மசாலையெல்லாம் இதில் சேர்த்துருவோம். பாருங்கள், இந்த மசாலையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ என்ன செய்கிறோம்னா, அந்த அரிசி வச்ச டம்ளரில் ரெண்டே கால் டம்ளர் தண்ணி விடுவோம். ரெண்டு டம்ளரு விட்டுருக்கோம்.
அந்த கால் டம்ளர் அரிசிக்கு இந்த அரை அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டோம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கிண்டி விடுவோமே. பாருங்கள், நல்லா அந்த மசாலா கொதிச்சு வருது. இந்த சமயம் பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயம் இந்த சிக்கனை அதில் போட்டுருவோம். நல்லா வெந்ததுனால நம்ம வந்து லேட்டாக போடுறோம். இதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பச்சை சுமல் போக கொதிக்க மூடிடுவோம். பாருங்க, இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்துக்கிட்டோம் நம்ம. தயிர் சேர்த்து கிண்டி விட்டு மூடிடுவோம். அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கோம். அடுத்து என்ன செய்கிறோம், புதினா. அடுத்து புதினா போட்டு நல்லா கிண்டி விடுவோம். அடுத்து கொத்தமல்லியும் போட்டுருவோம். பாருங்கள், கொத்தமல்லியும் ஒரு அரை கைப்பிடி போட்டால் போதும். அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி போட்டால் போதும். இப்போ அதை போட்டுட்டோம். இப்போ என்ன செய்கிறோம்னா, இந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன கறி, இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோம் இல்லைங்களா, இதை போட்டுருவோம், இதை சேர்த்துருவோம் இதை. இப்போ பாருங்கள், அந்த சாதத்துக்கு தகுந்த தண்ணி எல்லாம் செட் ஆயிடுச்சு. இதை மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஓரளவுக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், நெய் போட்டுக்கிடுவோம். அப்போ தான் சாதம் ஒட்டாமல் வரும். போதும், நிறையா வேண்டாம். இதான் என்ன செய்யக்கூடாது என்ன செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்கிறாரு, அதனால் நிறையா வேண்டாம். இப்போ இதையும் சேர்த்துட்டோம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே போடணும். இதெல்லாம் போட்டோம், எல்லாமே கணக்காக இருக்குது. இப்போ என்ன செய்யும், அரிசி தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதெல்லாம் அந்த ஒன்றரை டம்ளர் அரிசி ஒன்றே கால் டம்ளர் அரிசியை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா சேர்த்து கொஞ்சம் இப்படி மூடி வைப்போம். அரிசி போட்டோம். லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி இந்த தட்டை வச்சு இப்படி கொஞ்ச நேரம் மூடிடுவோம். பாருங்க, அரிசி வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வேக வச்சுன்னு தம்மில் விட்டுறணும் நம்ம.
இன்னும் கொஞ்சம் வேகும் பாருங்கப்பா. இந்த அரிசியெல்லாம் வெந்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். சிக்கன்லாம் பாருங்கள், அந்த சின்ன பீஸ் அப்படி அப்படியே இருக்குது. சாதம் பாருங்கள் முழுசு முழுசாக இருக்குது. கரண்டியை போடக்கூடாது, கரண்டி போட்டால் உடையும். அதனால் இப்படியே நம்ம தம்மில் வச்சிட வேண்டியதான். ஓகே, அப்படியே குக்கர் மூடியை போட்டு மூடி வேண்டியதான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். பாருங்கப்பா, பிரியாணி இறக்கலாம். இப்போ பிரியாணி இறக்கிடுவோமே. பாருங்கள், பிரியாணி அருமையாக இருக்குது. நல்லா சரியாக வந்துருச்சு பாருங்கள். சாப்பாடெலாம் சரியாக வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுவோம். இதை பாருங்கள், இருங்க, ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாருங்கள், மாற்றிட்டோம். சாதம் பாருங்கள் பொழு பொழுன்னு இருக்குது. அந்த சிக்கன் பொடி பொடி க சிக்கனும் அந்த பாஸ்மதி அரிசியும் பாசுமதி அரிசி ஈக்குவலாக இருக்குது. கிண்டுனோம்னா உடையும். இப்படியே பரிமாற வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் லைட்டாக மேலாக லைட்டாக கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். லைட்டாக இப்படி கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ம் இப்படியே இப்படியே மூடிடுங்க. பரிமாறும்போது பரிமாறிக்கோங்க. சாப்பிடும்போது பரிமாறிக்கிறலாம். இப்போ உடனே நம்ம இப்போ சாப்பிட்ற இப்போ சாப்பிட்ற சாப்பிடும்போது தான் பரிமாறணும், பரிமாறிக்கிறலாம். அது அது வரைக்கும் லைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அருமையான பிரியாணி பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். அருமையான பிரியாணி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம எது வேணாலும் வச்சுக்கிறலாம். அருமையான பிரியாணி பாருங்களேன், சூப்பராக இருக்குது.